الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையவனுமான எல்லாம் வல்ல ஹக்கு ஜல்ல சுபஹானஹு வ தஆலா ஒருவனுக்கு சர்வ புகழும் புகழ்ச்சியும் உரித்தாகட்டுமாக. ஸலவாத்தும் சலாமும் அகிலங்களுக்கெல்லாம் பேரருளாக அல்லாஹுவினால் அனுப்பி வைக்கப்பட்ட அண்ணல் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும், அவர்களுடைய அருமையான பெற்றோர்கள், மனைவி மக்கள், தூய்மையான தோழர்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள், வலிமார்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள் ஆகியோர்கள் மீது என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இவ்வுலகத்திலும் மறு உலகத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நம் மீதும் நமது பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், சகல முஸ்லிமான முஃமினான ஆண் பெண்கள் இருபாலார் மீதும் அல்லாஹுடைய அருளும் அண்ணல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருமையான ஷஃபாஅத்தும் கிடைத்தருள வேண்டும் என்று பிரார்த்தனை புரிந்தவனாக, கண்ணியமிகு உலமாக்களே, பெரியோர்களே, சிறுவர்களே, நமதூரில் கிட்டத்தட்ட நூற்றாண்டுகளை கடந்து ரஜபு மாதத்தில் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபிமொழி பேழையான சஹீஹுல் புகாரி என்கின்ற ஹதீஸ் கிரந்தமும் சஹீஹ் முஸ்லிம் என்கின்ற மற்றுமொரு நபிமொழி கிரந்தமும் வாசிக்கப்பட்டு ஒவ்வொரு தினமும் அந்த கிதாபில் வருகின்ற விடயங்கள் அல்லது வெளியிலுள்ள சமூக சமயங்களுக்கு தேதுவான கருத்துக்களை மக்கள் மத்தியில் சொல்லுவது வழமை. எனவே இந்த வழமை அன்றைய காலங்களில் எப்படி வெகு சிறப்பாக நிகழ்ந்து வந்ததோ அந்த சிறப்பு நூறாமல் தளராமல் நம்முடைய பிரதேசங்களில் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு வருகின்ற இளைஞர்களுக்கும் வளருகின்ற குழந்தைகளிடமும் ஒப்படைக்கப்படுகிறது என்பதனை புரிந்து கொள்வதற்காக, விளக்கப்படுத்துவதற்காக நமது ஊரில் உள்ள பெரியோர்கள், முதியோர்கள், கல்விமான்கள், புத்திஜீவிகள் அவர்களுடைய குழந்தைகளுக்கு இது போன்ற விடயங்களை ஊக்கப்படுத்த வேண்டும், அவர்களுக்கு காட்சிப்படுத்தப்பட வேண்டும், அவர்களுக்கு இது விடயங்கள் எத்தி வைக்கப்பட வேண்டும் என்பதை நாம் எல்லோரும் ஒரு பொறுப்பாக புரிந்து நம்முடைய கடமைகளை கச்சிதமாக நிறைவேற்ற வேண்டிய அவசிய தேவை நம் எல்லோருக்கும் உண்டு என்பதனை நீங்கள் எல்லோரும் மனதில் நிறுத்தி கொண்டவர்களாக, இன்றைய தினத்தில் வாசிக்கப்பட்ட பெரும்பாலான ஹதீஸ்கள் தொழுகையோடும் தொழுகையோடு சம்பந்தப்படுகின்ற விடயங்களோடும் உள்ளதாக அமைந்திருப்பதை காணப்படுகிறது. அதில் ஒரு ஹதீஸ், அந்த ஹதீஸோடு தொடர்பு உள்ள பல நபிமொழிகள். அதனுடைய தலைப்பு பாபு ஹக்கில் புசாகி பில் யதி மினல் மஸ்ஜித். பள்ளியில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், பள்ளியை நிர்வகிக்குகின்றவர்களுடைய பொறுப்புகள் என்ன என்ற விடயங்களை இந்த நபிமொழிகள் சொல்லும். நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் பள்ளி சுவரில் உமிழ் நீரை காணுகிறார்கள். யாரோ ஒருவர் தொழுகின்ற பொழுது அல்லது தொழுவிக்குகின்ற பொழுது இமாம் அல்லது மஅமூம் தங்களுடைய உமிழ் நீர், சளி என்று சொல்கின்ற அதை வெளிப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் அவர் பள்ளி சுவரில் துப்பி விட்டு விடுகின்றார். இதனை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிகின்றார்கள், காணுகிறார்கள். அவர்களுடைய முகம், முகத்தினுடைய பாவனை, முகத்தினுடைய தோற்றம் மாறுகிறது. பார்த்தால் அவர்கள் கோபமடைகின்றார்களோ என்று புரிகின்ற அளவுக்கு முகம் மாறுகிறது, கோபமடைகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அந்த சுவரில் ஒட்டிருந்த, சுவரில் தென்பட்ட அந்த துப்பலை அல்லது காரலை அல்லது சளியை அவர்களாகவே தன்னுடைய திருக்கரத்தினால் சுத்தம் செய்வார்கள் என்ற ஒரு தகவல் இந்த ஹதீஸில் பதிவாக இருக்கிறது. இதனூடாக நாம் பெறுகின்ற படிப்பினை என்னவென்றால், பள்ளி வாயில்களை, இறையில்லங்களை நிர்வகிக்குகின்றவர்கள், அது தலைவர் முதல் இறுதி உறுப்பினர் வரை யாராக இருந்தாலும், பள்ளிக்கென்று அவர்கள் பள்ளி கடமைகளுக்கென்று யாரை யாரையெல்லாம் நியமித்திருந்தாலும் சரி அல்லது நியமிக்காமல் போனாலும் சரி, அவர்களுக்கென்று ஒரு உரிமை இருக்கிறது. பள்ளியில் அது அவர்களுக்கு மாத்திரமல்ல, பள்ளியில் தொழ வருகின்றவர்களுக்கும் உண்டு. பள்ளியில் கடமை செய்கின்றவர்தான் ஆலிம் அல்லது முஅத்தின் தான் செய்ய வேண்டும் என்ற நிர்பந்தமும் கிடையாது. பள்ளியுடைய தலைவர் அல்லது நிர்வாகத்தினர்கள் தான் அதனை செய்ய வேண்டும், அவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்று கேட்குகின்ற உரிமை தொழ வருகின்றவர்களுக்கும் கிடையாது. தொழ வருகின்ற மஅமூம்களும் பள்ளிவாசலில் காணப்படுகின்ற அசுத்தங்களை, நீக்கப்பட வேண்டிய விடயங்களை நீக்க வேண்டும். இது எல்லோரும் மீதும் உள்ள பொறுப்பு என்பதனை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நபிமொழிகளின் மூலமாக எங்களுக்கு உணர்த்துவார்கள். ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளியின் பக்கம் அல்லது பள்ளி திசையின் பக்கம் அல்லது கிபிலாவின் பக்கம் துப்ப வேண்டாம், உமிழ வேண்டாம், கார வேண்டாம், கிபிலாவை பார்த்து துப்ப வானா என்று சொல்லுகின்ற பழக்கம் நம்மிடம் இருக்கு இல்லையா? துப்புகின்ற பொழுது கிபிலாவை பார்த்து துப்பக்கூடாது, வலப்பக்கம் துப்பக்கூடாது, இடப்பக்கம் துப்ப வேண்டும். அது தொழுகையில் மட்டுமல்ல, எல்லா இடங்களிலும் ஒரு பேணப்பட வேண்டிய ஒரு விஷயம். இடப்பக்கமாக துப்ப வேண்டும் அல்லது காலுக்கு கீழே துப்ப வேண்டும். துப்பிவிட்டு அந்த சளியை மூடிவிட வேண்டும் என்ற செய்தியை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். தொழுது கொண்டிருக்கின்ற பொழுது அப்படி ஒரு சூழல் ஏற்படுமாக இருந்தால் அவர் தாராளமாக தன்னுடைய சட்டை பைக்குள் துப்பிக் கொள்ளலாம், அல்லது அவருடைய அந்த சட்டையினுடைய அல்லது ஜுப்பாவினுடைய கையில் ஏதோ ஒரு இடத்தில் பள்ளிவாசலுக்கு அசிங்கம் ஏற்படுத்தாத வகையில் தொழுகின்ற சந்தர்ப்பத்தில் அது இமாமாக மஅமூமாக யாராக இருந்தாலும் இப்படி ஒரு நிகழ்வை நிகழ்ந்தால் ஏற்பட்டால் நடந்து கொள்ளக்கூடிய முறையையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். ஏன் கிப்லாவை பார்த்து தொழுகையில் உள்ளவர் துப்பக்கூடாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்ற பொழுது, இன்ன ரப்பஹு பைனஹு வ பைனல் கிப்லா என்று சொல்லுவார்கள். அல்லது அது போன்ற வசனங்களை ஃபஇன்னஹு யுனாஜி ரப்பா என்று ஒரு வசனத்தை சொன்னதாக, அல்லது ராவி இன்ன ரப்பஹு பைனஹு வ பைனல் கிப்லா என்று சொன்னதாக சொல்லலாம். ஏன் துப்பக்கூடாது என்றால் அவர் தொழுகையில் இறைவனோடு உரையாடி கொண்டிருக்கின்றார். ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கக்குள்ள துப்பக்கூடாது இல்லையா? அது துப்புறதுக்கு ஒரு ஒழுங்கு இருக்கு. நாம நினைச்ச மாதிரிலாம் துப்ப இயலாது. அப்ப எப்படி துப்ப வேண்டும் என்றத ஒரு பண்பாட்டையும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு பாடம் புகட்டுகின்றார்கள். எந்த இடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்.
பள்ளியில் நடக்குகின்ற விதம் என்ன, வீட்டில் நடக்குகின்ற விதம் என்ன, தெருவில் நடந்து போகின்ற பொழுது செய்ய வேண்டிய ஒழுங்குமுறைகள் என்று மனித சமூகத்துக்கு தேவையான அத்துணை வழிகாட்டல்களையும் வள்ளல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழங்கிவிட்டு சென்றிருக்கின்றார்கள் என்ற அடிப்படையில் காரம் சொல்கின்ற பொழுது ஏன் கிபிலாவை பார்த்து துப்பக்கூடாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற பொழுது அவர் தொழுகையில் தன்னுடைய ரப்போடு பேசிக் கொண்டிருக்கின்றார், உரையாடி கொண்டிருக்கின்றார் என்ற உணர்வு அவருக்கு வர வேண்டும். அல்லது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லியிருக்கலாம் என்று ராவி சொல்கிறார், அவருக்கும் அவருடைய கிபிலாவுக்கும் இடையில் அவருடைய ரப்பு உள்ளான். அவருடைய இன்ன ரப்பஹு பைனஹு வ பைனல் கிப்லா, அவருடைய இறைவன் அவருக்கும் கிபிலாவுக்கும் இடையில் உள்ளான் என்ற செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அப்படி என்றால் இறைவன் கிபிலாவுக்கும் நமக்கும் முன்னால் உள்ளானா என்று பார்த்தால் குர்ஆனுடைய பல வசனங்கள் சொல்லும். ஒரு வசனம் சொல்லும், ஃபைனமா துவல்லு ஃபஸம்ம வஜ்ஹுல்லாஹ், எங்கு பார்த்தாலும் அங்கு அல்லாஹ் உள்ளான் என்று ஒரு வசனம் சொல்லும். இன்னும் ஒரு வசனம் சொல்லும், இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆன் சொல்லதாக சொல்லுவார்கள், இன்னல்லாஹ அலல் அர்ஷிஸ்தவா, இறைவன் அர்ஷ் என்கின்ற சிம்மாசனத்தில் உள்ளான் என்று இன்னொரு வசனம் சொல்லும். அப்படி என்றால் கிபிலாவுக்கு முன்னால் உள்ளானா அல்லது எல்லா இடங்களிலும் உள்ளானா அல்லது அர்ஷில் உள்ளானா என்ற கேள்வி தெரிந்து புரிந்து அதனுடைய விளக்கம் அறிந்து தொழ வேண்டிய கடமை தொழுகையாளிக்கு உள்ளது என்ற செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். அப்படியானால் இதற்குரிய விளக்கம் என்ன என்று பார்த்தால், இந்த விடயங்களுக்கு அல்லாஹுடைய விடயமாக இருக்குகின்ற காரணத்தினால் அவன் எல்லா இடங்களிலும் உள்ளான் என்ற நம்பிக்கையோ அல்லது அவன் அர்ஷில் உள்ளான் என்ற நம்பிக்கையோ அல்லது தொழுகையாளியுடைய தொழுகைக்கும் கிபிலாவுக்கும் முன்னால் உள்ளான் என்றால் இங்கே சொல்லப்படுகின்ற செய்திகளுக்கு விசேஷமாக இந்த கிபிலாவுக்கும் அந்த தொழுகையாளிக்கும் முன்னால் உள்ளான் என்பதனுடைய விளக்கத்தை பெருமக்களின் ஊடாக படிக்க வேண்டும். இந்த வசனங்களுக்கு நேரடி கருத்து கொடுப்போமாக இருந்தால் அல்லாஹ் அர்ஷில் உள்ளான் என்ற செய்திக்கு அடிப்படையில் பார்த்தால் இப்ப அவன் அங்கு உள்ளானா இங்கு உள்ளானா என்ற கேள்வி வரும். இந்த கேள்விகள் கேட்கப்பட்டு மக்கள் சீரழிந்து விடக்கூடாது என்பதற்காக இதை யார் எப்படி பொருள் சொல்ல வேண்டுமோ அப்படி அது முஃமின்களுடன் பாரம் சாட்டப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் இமாம்கள் இந்த ஹதீஸில் இந்த சஹீஹான புகாரிக்கு விளக்கம் சொல்லி தருகின்ற இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி போன்றவர்கள் சொல்லுவார்கள், அல் மஅனா இக்பாலுஹு அலைஹி பிர்ரஹ்மதி வர்ரில்வான் அல்லதி ஃபஇன்ன மக்சூதஹு பைனஹு வ பைனல் கிப்லா.
என்றால் அல்லாஹுடைய ரஹ்மத் வருகின்ற திசை, அல்லாஹுடைய அருள்கள். அவர் தொழுது கொண்டிருக்கின்ற பொழுது அல்லாஹ்வோடு உரையாடி கொண்டிருக்கின்றார் என்றால் அவருக்கு முன்னால் நாம் இருப்பது போன்று இறைவனும் உள்ளான் என்ற நம்பிக்கை அது இஸ்லாமிய நம்பிக்கை அல்ல. அது இஸ்லாமிய கொள்கைக்கு முற்றிலும் முரண்பட்ட ஒன்றென்பதை எங்களுக்கு புரிய தருகிறது. ஏனென்றால் அவன் முகாலிபுன் முகாலபத்துல் ஹவாதிஸ் என்ற அகீதாவில் ஒரு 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 தலைப்பு இருக்கின்றது. இறைவனை பற்றி எப்படி அறிய வேண்டும் என்றால் முகாலபத்துல் லில் ஹவாதிஸ், அவன் இந்த உலகத்தில் உள்ள எந்த ஒரு பொருளோடும் ஒப்பிட்டு பேசிவிடக்கூடாது. வஹுவ கனியுன் அனில் ஆலமீன், அவனுக்கு உலகத்தில் உள்ள அகிலங்களில் உள்ள எதுவுமே அவனுக்கு தேவை அற்றவன் என்ற ஒரு கொள்கை இஸ்லாமிய கொள்கையாக இருக்கிறது என்ற காரணத்தினால் இறைவனுடைய அருள் இறங்குகிறது, அவன் இறைவனுடைய அருளை நோக்கி இருக்குகின்றான் என்ற செய்தியை பெருமக்கள் எங்களுக்கு இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லுவார்கள். இன்னும் ஒரு நபி மொழியில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொல்லுவார்கள் சஹாபாக்கள், யா ரசூலல்லாஹ், இவர் தொழுவித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது கிபிலாவின் திசையை பார்த்து துப்புகின்றார் என்று சொல்லுவார்கள் சஹாபாக்கள். சஹாபாக்குடைய காலத்திலே சட்டம் தெரிவதற்கு முன்னர், சட்டம் அமுல்படுத்தப்படுவதற்கு முன்னர் நடக்குகின்ற நிகழ்வுகள், தொழுவிக்குகின்ற இமாம் தொழுகையில் துப்பல் வருகின்ற பொழுது கிபிலாவின் திசையை நோக்கி துப்பிவிட அறிந்த சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எத்தி வைப்பார்கள். உடனே அவருக்கு சொல்லுவார்கள், இவர் தொழுவிக்க கூடாது, இவருக்கு பின்னால் தொழவும் கூடாது என்று சொல்லுவார்கள். ஏன்? ஃபஇன்னஹு ஆதல்லாஹ வ ரசூலஹு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை பார்த்து, ஃபஇன்னக ஆதைத்தல்லாஹ வ ரசூலா, நீங்கள் அல்லாஹ்வை அவமதித்து விட்டீர்கள், அவனுடைய ரசூலையும் அவமதித்து விட்டீர்கள், அல்லாஹுவையும் அவமதித்து விட்டீர்கள், மட்டுமல்லாமல் அவனுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் நீங்கள் அவமதித்து விட்டீர்கள் என்ற செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபூ தாவூத், இப்னு ஹிப்பான் போன்ற நபிமொழிகளில் பதிவாக இருக்கின்றது. அந்த நபிமொழியை இங்கே இந்த இடத்தில் இமாமுனா இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஃபத்ஹுல் பாரி என்கின்ற நபிமொழி கிரந்தத்தில் அந்த புகாரியில் பேசி வருகின்ற ஹதீஸுக்கு விரிவுரையாக கொண்டு வருவார்கள். இந்த இடத்தில் கவனிக்க வேண்டிய ஒன்று என்னென்றால், கிபிலாவின் பக்கம் துப்பக்கூடாது. சரி, ஏன் துப்பக்கூடா? அல்லாஹுடைய ரஹ்மத் வருகிறது, எனவே அல்லாஹுடைய ரஹ்மத் வருகின்ற திசை நோக்கி துப்பக்கூடாது. இன்னும் ஒரு ஹதீஸில் தொழுகையோடு சம்பந்தப்பட்ட விஷயமாக இருப்பதனால், நாம் தரையில் அல்லது நிலத்தில் தொழுகின்ற பொழுது, மண்ணில், மண் தரை அல்லது ஏதோ ஒரு இடத்தில் தொழுகின்ற பொழுது சுஜூது செய்கின்ற சந்தர்ப்பத்தில் நெற்றியில் மண் ஒட்டிவிடும். இந்த விரிக்கப்பட்டிருக்கின்ற அந்த விரிப்பில் அல்லது ஏதோ ஒரு இடத்தில் நாம் தொழுகின்ற பொழுது நெற்றியில் மண்ணுகள் ஒட்டிவிடுகின்ற வாய்ப்புகள் உள்ளது. அப்படி மண் ஒட்டிவிட்டால் அந்த மண்ணை நீங்கள் தட்டாதீர்கள் என்று சொல்லுவார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏன்? அது உங்களுக்கு இறைவன் சார்பாக கிடைக்கின்றது, அது இறைவனுடைய அருளாக இருக்கிறது என்ற செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். எனவே அதுவும் இங்கே கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிபிலாவின் பக்கம் துப்பக்கூடாது என்று சொல்லுகின்ற பொழுது அது அல்லாஹ்வோடு சம்பந்தப்படுத்தி பேசுவதற்கு நியாயம் உண்டு. காரணம், அது கிபிலா. அது எப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோவினை செய்ததாக மாறும்? அல்லாஹ்வை நோவினை செய்வதாக ஆகுவதற்கு வாய்ப்புள்ளது. கிபிலா அது கிபிலத்துல்லா, அது அல்லாஹ்வுடைய திசை, அது அல்லாஹ்வுடைய கஅபா. இந்த ஹதீஸை வைத்து இன்னும் சில அறிஞர்கள் சொல்லுவார்கள், இதனால் தான் கிபிலாவின் பக்கம் கால் நீட்டி உட்கார வேண்டாம் என்றும் சொல்லுவார்கள். அப்படியெல்லாம் இருந்தது ஒரு காலத்துல. கிபிலாவின் பக்கம் இந்த காலை நீட்டி உட்கார்றது அல்லது கிபிலாவுல கிபிலா கஅபத்துல்லா உள்ள அலங்கோலமாக தெரிகிறது. இப்ப அப்படிலாம் இல்லை. அதெல்லாம் இன்றைக்கு அப்படிலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னியா செஞ்சியா என்று மாறி மாறி ஒன்றுக்கு ஆயிரம் கேள்வி கேட்டு அப்படி இப்போ உள்ள இளைஞர்கள் இப்போ உள்ள யுவதிகளுக்கு அதுவெல்லாம் ஒரு ஒழுக்கமற்ற சமூகம் உருவாகி கொண்டிருக்கின்றது. காரணம், குர்ஆனையும் ஹதீஸையும் எங்கிருந்து எந்த வழியாக அணுக வேண்டுமோ, எப்படி புரிய வேண்டுமோ, எப்படி விளங்கிக் கொள்ள வேண்டுமோ அந்த திசை மூடப்பட்டு அந்த திசைக்கு தாளிடப்பட்டு வேறொரு திசையில் அது ஒரு செல்லக்கூடாத ஒரு பாதை எமக்கு என்று வடிவமைக்கப்பட்டு அந்த பாதையினூடாக பயணிக்கக்கூடிய பிள்ளைகளாக நம்முடைய வாலிபர்களும் யுவதிகளும் இருப்பதனால் ஒழுக்கமற்ற சமூகம் ஓங்கிக் கொண்டிருக்கிறது. இவர்களினால் எப்படி இஸ்லாம் பாதுகாப்பு அடைய போகின்றது? இவர்களால் எப்படி இஸ்லாத்துக்கு இஸ்லாம் தளர்ந்தெழும்ப வாய்ப்பு இருக்க போகின்றது? எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் இங்கே தன்னை நோவினை செய்ததாக ஆக்க வேண்டும் என்று சொல்கின்றார்கள் என்றால், கத் நரா தகல்லுப வஜ்ஹிக ஃபிஸ் ஸமா, இந்த குர்ஆன் வசனத்தை இந்த தலைப்பில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த குர்ஆன் வசனத்தை கொண்டு வருவார்கள் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. கிபிலா என்றால் உங்களுக்கு காபத்துல்லா, நீங்கள் கிபிலாவை தொழுகையில் முன்னோக்குகின்றீர்கள் என்றால் அந்த கிபிலா உங்களுக்கு எப்படி, அந்த காபா எப்படி கிபிலாவாக ஆனது என்று நீங்கள் அறிந்திருக்க வேண்டும்.
ஏன் தொழுகின்ற கிபிலா காபத்துல்லா. ஏன் கிபிலா? அது காபத்துல்லா. அந்த காபா கிபிலாவாக ஆனதனுடைய வரலாற்று என்ன? வரலாற்று பின்னணி என்ன? காலமெல்லாம் காபா தான் கிபிலாவாக இருந்ததா? இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனித மக்கா முக்கர்ரமாவில் 13 ஆண்டுகள் தொழுதிருப்பார்கள். காபாவின் அருகில் நின்று கொண்டு தொழுதிருப்பார்கள். அவர்களுடைய கிபிலாவெல்லாம் பைத்துல் முகத்தஸே தவிர காபத்துல்லா அல்ல. காபாவிற்கு அருகில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 13 ஆண்டுகள் தனிமையில் அல்லது வேறெந்த வகையிலாக சஹாபாக்கள் எல்லாம் தொழுதிருப்பார்கள். கிபிலா அப்பொழுது காபா அல்ல, பைத்துல் முகத்தஸ், பலஸ்தீனத்தில் இருக்குகின்ற அந்த புனித ஸ்தலம் முதலாவது கிபிலா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மதீனாவில் வைத்துத்தான், அதுவும் தொழுகையில் என்றும் இருக்குகின்றது அந்த பள்ளிவாசல் மஸ்ஜிதுல் கிப்லத்தைன். உம்ரா செல்கின்றவர்கள், ஹஜ்ஜுக்கு செல்கின்றவர்கள் போய் பார்த்து வருகின்ற ஒரு பள்ளிவாசல். ரெண்டு கிபிலாவும் இப்பொழுதும் உள்ளது. திசை தொழுது கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்புவார்கள், சஹாபாக்களும் திரும்புவார்கள். இது பற்றி பேசுகின்ற அறிஞர்கள் ஸல்லல்லாஹு அல்லாஹ் சொல்லுவான், கத் நரா தகல்லுப வஜ்ஹிக ஃபிஸ் ஸமா. நாயகமே, உங்களுடைய முகம் எப்ப பார்த்தாலும் மேல் நோக்கி இருக்கிறது யா ரசூலல்லாஹ். ஏன்? என்ன ஆசை, என்ன விருப்பம், என்ன வேண்டுகோள், என்ன நாடுகிறது உங்கள் உள்ளம்? உங்கள் உள்ளத்தை நிறைவேற்றுவதல்லவா எங்களுடைய பணி. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு எண்ணம், ஒரு ஆசை, ஒரு விடயம் நடக்க வேண்டும், நிகழ வேண்டும் என்ற எண்ணம் உள்ளத்தில் உதிப்பாகின்ற மறுகணம் ஜிப்ரீல் ஆஜராகி விடுவார். யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு என்ன வேண்டும் என்று இறைவன் கேட்குகின்றான். உங்களுடைய ஆசை என்ன, உங்களுடைய விருப்பம் என்ன, சொல்லுங்கள், உடனே நிறைவேற்றி தருவதற்கு ஆவலாக உள்ளான் என்ற செய்தியை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வந்து விடுவார்கள். இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கவனம் எல்லாம் கஅபா என்றிருக்கின்ற நம்முடைய கிபிலா கஅபா கிபிலாவாக ஆக வேண்டும் என்று நீங்கள் விரும்புகின்றீர்கள். எனவே உங்களூடாக உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற வகையில் நீங்கள் விரும்புகின்றீர்கள் என்பதற்காகத்தான் கஅபாவை உங்களுக்கு நாங்கள் கிபிலாவாக தந்திருக்கின்றோம். எனவே கிபிலாவை யார் ஒருவர் அவமதிக்குகின்றாரோ அவர் என்னை மட்டுமல்ல உங்களையும் அவமதித்து விட்டார் என்ற செய்தியை வல்லவன் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய அந்த செய்திக்கு பெருமக்கள் விளக்கம் சொல்லுவார்கள். ஆக கிபிலாவின் பக்கம் துப்பக்கூடாது என்றால் அது தொழுகையிலாக இருந்தாலும் சரி அல்லது வெளியிலாக இருந்தாலும் சரி, அவர் காபத்துல்லாவை அவமதிக்கிறார். அது அல்லாஹ்வினுடைய வீடுதான் இருந்தாலும் அந்த வீடு அந்த காபா கிபிலாவாக முன்னோக்குகின்ற தலமாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆசைக்கேற்ற வகையில் மாற்றப்பட்ட காரணத்தினால் அவர் அண்ணலையும் அவமதித்ததாக ஆகிறார் என்ற செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். இந்த ஹதீஸிலிருந்து ஒரு விஷயத்தை இறுதியாக பெருமக்கள் சொல்லுகின்ற பொழுது, இறையில்லத்தில் அல்லாஹுவையும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவமதிக்குகின்ற எந்த காரியமும் நிகழ்ந்துவிடக்கூடாது. அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு பள்ளியுடைய நிர்வாக தலைவர் முதல் உறுப்பினர்களுக்கும் உண்டு, பார்வையாளர்களுக்கும் உண்டு, தொழ வருகின்ற மஅமூம்களுக்கும் உண்டு. அது துப்பலாக இருக்கலாம் அல்லது வேற என்னவாகவும் இருக்கலாம். சாதாரணமாக யோசியுங்கள். இறுதியாக ஒரு துப்பல், ஒரு காரல், ஒரு உமிழ்நீர் கிபிலாவை பற்றி துப்புகின்ற பொழுது அது அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவமதித்ததாக ஆகிறது என்று கூறி அதை அகற்ற வேண்டும் என்ற ஒரு உத்தரவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கற்றுத் தருவார்களாக இருந்தால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியம் காக்கப்பட வேண்டுமா இல்லையா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கௌரவம், அவர்களுடைய மதிப்பு, அவர்களுடைய உயர்வு, அவர்களுடைய அந்தஸ்து பள்ளி வாசல்களில் தான் ஓங்கி ஒலிக்கப்பட வேண்டும். பெருமானாருடைய புகழ் பேசப்படுகின்ற தலமாக எப்பொழுது பள்ளிவாசல் ஆக்கப்படுகிறதோ, ஆக்கப்படுமோ, அப்பொழுது இந்த சமூகம் மீளவும் இரண்டாம் தடவையும் கண் விழித்தெழுந்து விழித்தெழுந்து பெருமானாருடைய புகழ் பள்ளிவாசல்களில் சொல்லப்படுகின்ற ஒன்றாக, பெருமானாரை புரிகின்ற ஒரு தலமாக பள்ளிவாசல்கள் ஆகும். ஆனால் அல்லாஹ்வை பற்றி பேசுவதற்கு எந்த பஞ்சமும் கிடையாது பள்ளிவாசல்களில். மிம்பர் மேடைகளாக இருந்தாலும் சரிதான், எந்த நிகழ்வாக இருந்தாலும் சரிதான், அல்லாஹ்வை பற்றி எல்லோரும் பேசுகின்றோம். அல்லாஹ்வுடைய கடமைகள், தொழுகை, நோன்பு, ஹஜ், ஜக்காத், குர்ஆன் ஓதுதல், இதர என்னென்ன அமல்கள் எல்லாம் இருக்குமோ எல்லாமே பஞ்சம் இல்லாமல் குறைவில்லாமல் எல்லோரும் அள்ளி கொட்டி வீசி செல்கின்றோம். ஆனால் மிம்பர் மேடைகள், பள்ளிவாசல்களுடைய நிகழ்கின்ற கருத்துகள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்ணியத்தை கூறக்கூடியதாக, பெருமானாருடைய பெருமைகளை போதிக்கக்கூடியதா தலங்களாக இருக்குகின்றதா என்றால் அது அரிந்து செல்கிறது. அதனால்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு நபிமொழி சொல்லும், அது ஒருவேளை அது சஹீஹ் இல்லை என்று சொல்லி அது ஒதுக்கப்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இறுதி காலத்தில் பள்ளிவாசல்கள் எல்லாம் பார்ப்பதற்கு விசாலமாகவும் உயர்ந்தும் காணப்படும். உயர்ந்த கோபுரம் கோபுரங்களாக பள்ளிவாசல்கள் காணப்படும், விசாலமாக காணப்படும், அலங்கரிக்கப்படும், உயர்ந்த விரிப்புகள் விரிக்கப்படும். ஆனால் அங்கோ நேர்வழி இருக்காது, அங்கே நேர்வழி இருக்காது என்ற செய்தியை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள் என்றால், தொழுகின்றவர்களுக்கு மத்தியில், தொழுவிக்குகின்றவர்களுக்கு மத்தியில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய நல்லெண்ணம் இருக்காது. அவர் வாழ்ந்தார், மௌத்தாகி விட்டார். அவர் வாழ்ந்தார், 63 ஆண்டு அவர் வாழ்ந்தார். வாழ்ந்துவிட்டு அவருக்கு என்ன கடமைகள் எத்தி வைக்கப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டதோ சொல்லிவிட்டு மறைந்து மௌத்தாகிவிட்டார். இப்பொழுது அவருக்கும் இந்த உலகுக்கும் சம்பந்தம் கிடையாது, அவர்களுக்கும் இந்த மக்களுக்கும் தொடர்பு இல்லை என்கின்ற கருத்துக்கள் அது எங்களுடைய பெருமக்கள் இந்த புகாரி, முஸ்லிம் போன்ற நபிமொழி கிரந்தங்களுக்கு சொல்லித்தரப்படுகின்ற விளக்கங்கள் அல்ல என்பதனை புரிந்து கொண்டு இஷா தொழுகையின் பொழுது இமாம் முதலாவது ரக்காத்தில் ஓதி காண்பித்த ஒரு வசனத்தின் பிரகாரம் முஃமின்களுடைய பாதைகளை பின்பற்றுங்கள். வயத்தபி கைர சபீலில் முஃமினீன், முஃமின்களுடைய பாதைகளை விட்டுவிட்டு நபிமார்கள், வலிமார்கள், சித்திகீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்களுடைய பாதையை விட்டுவிட்டு மற்றும் ஒரு பாதையில் நீங்கள் பயணம் செய்யாதீர்கள் என்று கூறிக்கொண்டு வல்லவன் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய தூதர் எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபிமொழிகளை வாசிப்பதற்கும் செவியுறுவதற்கும் வாய்ப்பளித்து எங்களுடைய உள்ளங்களை உயிரோட்டம் உள்ளதாக ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இது போன்ற சபைகளை அலங்கரிக்கின்ற பாக்கியம் வருகின்ற பிச்சலங்களுக்கு, இளம் யுவதிகளுக்கு, இளைஞர்களுக்கு வழங்கி அருள் புரிவாயாக. இந்த ஊரினுடைய தாற்பயங்களை, இந்த ஊரினுடைய கலாச்சாரங்களை மதித்து அதை மீளவும் கட்டியெழுப்பக்கூடிய பிள்ளைகளாகவும் இளைஞர்களாகவும் யுவதிகளாகவும் எங்களையும் எங்களுடைய குழந்தைகளையும் மாற்றி புரிவாயாக. இது போன்ற விடயங்கள் தளராமல், இது போன்ற விடயங்கள் நூறாமல் பாதுகாத்து எங்களுக்கு அருள் புரிவாயாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அன்பையும் எங்களுடைய உள்ளத்திலே விதைத்தருள் புரிவாயாக. ஆமீன் ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ربنا اعترفنا.